அந்தோனி பிள்ளை பிரான்சிஸ் ரட்னோமார், யாழ் மாவட்ட சம்மேளனத்தின் உபதலைவர். இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற விஷயம் என்னென்றால், வடமராட்சி, வடமராட்சி கிழக்கு, மாதகல், மன்னர், நெடுந்தீவு அந்த பகுதிகளில் 24 மணத்தியாலம் வந்து ரோலர் அடித்து கொண்டே இருக்கிறான். அடித்து எங்களோட வளங்களை அழிச்சு கொண்டு இருக்கிறான். என்னண்டா ஜனாதிபதி அவர்கள் சொல்றார் வந்து இந்தியாவுக்கு போய் மனிதாபிமான முறையில் இது தீர்க்கப்படணும். அதே நேரத்தில் கடத்தொழில் அமைச்சர் யாழ்ப்பாணத்தில் சொல்றார், பேச்சுவார்த்தைக்கே இடம் இல்லையண்டு, பேச்சுவார்த்தைக்கே இடம் இல்லை, இந்தியன் ரோலர் இங்கே வரையிலாது. ஆனா இதே அமைச்சர் கொழும்புல போய் என்ன சொல்றார் என்றால், எங்கட ஆட்சி காலத்துல இது தீர்க்கப்பட வேணும். அப்ப ஜனாதிபதியின் கருத்துக்கும் கடத்தொழில் அமைச்சர் கருத்துக்கும் ஒரு முரண்பாடு இருக்கு. ஆனா என்ன முரண்பாடா இருந்தாலும் என்னென்றாலும் நீங்கள் எங்களுக்கு சரியான முறைக்கு உடனடியாக இப்ப ஸ்ரீலங்கா நேவியை விட்டு எங்களுக்கு உடனடியாக இந்த ரோலரை விட்டு திறத்துங்க கொண்டு தான் கேட்டுக்கொள்கிறோம். கடந்த கால கடத்தொழில் அமைச்சர்கிட்ட நாங்கள் நிறைய தரம் கேட்டிருக்கிறோம். எங்களுக்கு ஒரு பேச்சுவார்த்தைக்கு இந்திய தரப்போட ஒரு பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் ஒரு நேரம் எடுத்து தாங்க கொண்டு அவர் ஸ்டாலின்கிட்ட கதைச்சிருக்கிறார், மற்றது கனிமொழிகிட்ட கதைச்சிருக்கிறார். ஆனால் அவருக்கு எந்த வித காரணத்தை கொண்டும் அந்த அனுமதி கிடைக்கல. ஆனால் அனுமதி கிடைச்சிருந்தால் நாங்கள் இந்த எங்கட பிரச்சனையை அங்கே போய் கதைச்சிருக்கலாம். ஆனால் எங்கட இப்போ கடத்தொழில் அமைச்சருக்கும் எங்கட பாராளுமன்ற உறுப்பினருக்கும் நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சும் அவ இதை அந்த இதை பயன்படுத்த இல்லை. ஆனால் அவை அந்த மகாநாட்டுக்கு போகும் முன்னமே வெளியில பத்திரிகையாளர் இந்தியாண்டா தெரியும், நிறைய பத்திரிகையாளர் நிப்பினோம். அவையிட்ட சொல்லி நாங்கள் இந்த ஸ்டாலினோட முதலமைச்சரோட நாங்கள் இந்த இலங்கை கடற்படை இந்த இலங்கை மீனவற்ற பிரச்சனையை நாங்கள் கதைக்க போறோம் என்று சொல்லி இப்போ அங்கே சொல்லியிருந்தால், அந்த பேட்டியில சொல்லியிருந்தால் கூட கட்டாயமா அங்கே ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு கதைக்கிறதுக்கு. இப்போ எங்களோட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்டாலினுக்கு பக்கத்தில் தான் போய் அந்த மகாநாட்டில் இருந்தவர். அங்கே இருந்து கூட பக்கத்தில் இருந்து அங்கே இந்த இந்தியன் இழுவப்படகு சம்பந்தமா எங்கட மீனவர் சம்பந்தமா கதைக்க இல்லை. அங்க இருந்து ஒரு பகட்டுக்கு அங்க அவங்க அங்க பகட்டை காட்டி போட்டு இங்க வந்து சொல்லினோம்.
தாங்கள் டைம் கேட்டிருக்கோம். டைம் கேட்டு நாங்கள் மீனவர் பிரச்சனையை கதைக்க போறோமாம். இதெல்லாம் பேய்காட்டு கதை. எங்கட மீனவற்ற வாக்குகளை பெறுறதுக்கு ஒரு புல்லுடா கதைகளை விட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் ஏழுமண்டால் இப்ப அங்க இந்தியாவில் தேர்தல் நடக்க போகுது. அந்த தேர்தல் நடக்க போற சமயத்துல உங்களுக்கு அந்த டைம் தர மாட்டோம். ஆனா ஏழுமண்டால் உங்களுக்கு நாங்கள் சொல்றோம், நீங்கள் டைம் எடுத்து இந்த மீனவற்ற பிரச்சனையை நீங்கள் பேசுங்கோ, பேசி தீருங்கோ, நாங்கள் உங்களை வரவேற்கிறோம்.